மறைந்த சீரியல் நடிகர் நேத்ரனோட மகள் Abhinaya பார்த்தீங்கன்னா இப்போ எமோஷனலாக ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இதுக்காக ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தமிழ் சின்னத்திரையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களுக்கும் மேலாக பரிச்சயமாக இருக்கிறவர் தான் நடிகர் Nethran அவர்கள். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர பாக்கியலட்சுமி சீரியல், பொன்னி சீரியல் இந்த மாதிரியான சீரியல்களையும் கலைஞர் டிவியில் ரஞ்சிதமே சீரியல்லையுமே நடிச்சிட்டு வந்தார். ஆனால் திடீர்னு எல்லா சீரியல்கள்ல இருந்தும் இவரை காண முடியலை. காரணம், கடந்த ஆறு மாத காலங்களாகவே பார்த்தீங்கன்னா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு போராடிட்டு வந்தார். ஆனால் சிகிச்சை பலன் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக உயிரிழந்தார். நேத்ரனோட இறப்பிற்கு அப்புறமா அவருடைய மகள் Abhinaya பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதில், உங்களை ஒரு ஹீரோவாக பார்க்க இந்த உலகம் தவறிடுச்சு, ஆனால் நீங்கள் எப்போதுமே எங்களுக்கு பிடிச்ச ஒரே ஹீரோவாக தான் இருந்தீங்க. உங்களுடைய கனவுகளை நிறைவேற்ற முடியாமல் போனது உங்களுடைய தவறு கிடையாது, நாங்கள் அதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான தன்னம்பிக்கையோட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Nethranோட மகள் Abhinaya வந்துட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா Abhinayaவோட ரசிகர்கள் அதுக்கு கீழே அவங்களுடைய ஆறுதலை வந்து பயங்கரமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே Nethran அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம். அவங்களுடைய குடும்பத்துக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள்.